Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மகன் இந்த வயதிலே பொறுப்பில்லாமல் இருந்தால் அவன் எதிர்காலத்தை தட்டி காக்க முற்படும் பெற்றோரும் உண்டு. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர், நூற்றி இருபது ஏக்கர் நிலம். அண்ணன் திடீர்னு இறந்துட்டார். அவருக்கு ஒரே பையன்தான். ஆனால் அந்த பையன் வந்து ஊதாரி. தம்பிக்கு ஒரே பெண் தான். தம்பி அண்ணன் மகளை பற்றி கவலைப்பட்டார். அவன் வயதுக்கு வந்தவுடன் அவனை அழைத்து, உன் பங்குக்கு அறுபது ஏக்கரை பிரித்து கொடுத்து விடுகின்றேன். பெருந்தன்மையாக குடும்பம் என்பதால் பையன் பிரிவினை தேவையில்லை என்றான். என் பெண்ணுக்குரிய அறுபது ஏக்கரை அவளுக்கு கொடுப்பதற்கு பதிலாக அவளுக்கு முப்பது ஏக்கரும் உனக்கு தொண்ணூறு ஏக்கரும் கொடுக்க பிரியப்படுகிறேன். ஆனால் உன் ஆயுசுக்கும் உனக்கு சொத்தை விற்க உரிமை கிடையாது என்று எழுதி, உன் பிள்ளைகள் மட்டும் உரிமையை அனுபவிக்க நீ சம்மதிக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார். பெரும் தன்மையால் நாற்பது வருஷங்களாக அந்த சொத்து இன்னும் இன்று கூட அழியாமல் இருக்கிறது. இது போன்ற பெற்றோர்கள் அநேகர் பிள்ளையின் பொறுப்பற்ற தன்மையை ஈடுகட்ட மற்றவர் ஒருவர் நல்லெண்ணத்தால் செய்யும் முயற்சிக்கு மலர்கள் தரும் பலன் அபரிமிதம். கணவனால் கைவிடப்பட்ட மனைவி பாசம், ஆசீர்வாதம், பக்க பலமாக துணை ஆகிய மலர்கள் கணவனை மனைவியுடன் சேர்க்கும். நம்பிக்கை, சத்தியவாக்கு, அற்புதம், நட்பு, பிரார்த்தனை, ஆறுதல் போன்ற ஆகியவை மேலும் பலன் தரும். மலர்கள் தன் தமது பங்குகளுக்குரியவற்றை தவறாது செய்யும். இப்பிரச்சனையில் வேறு பல அம்சங்களும் உன்னை மனைவியால் கைவிடப்பட்ட கவன் கணவன்மார்கள் உண்டு. ஆனால் குறைவு இருவருக்கும் பிரச்சனை ஒன்றுதான். கணவன் கைவிட்ட காரணம் மனைவியின் குறைகளாக இருக்கும், கணவனுடைய குறையாக இருக்கும், அல்லது வேறு பிரச்சனையாகவும் இருக்கும். குறை தன் மீதிருந்தாலும் கணவன் மீதிருந்தாலும் அவற்றுக்குரிய குறிப்பிட்ட மலர்கள் பிரச்சனையை எளிதில் உடனடியாக தீர்க்கும்.
பொறுப்பில்லாத கணவர் ஊர் சுற்றுவதை மனைவி கண்டித்தாலும் கணவனுடைய வாழ்வில் உள்ள குறைகளை மனைவி கண்டு கொண்டதாலும் தாயார் பேச்சுக்கு இணங்கி கணவன் கொடுமைப்படுத்துவதாலும் திருமணமான பிறகே அதிக நகையை மனைவி கொண்டு வர வேண்டும் என்பதாலும் சொன்னபடி நகைகளை போடவில்லை என்பதாலும் வரட்டு பிடிவாதத்தால் இவை போன்ற பல காரணங்களால் கணவி மனைவி கணவன் மனைவிக்கிடையே தள்ளி வைப்பதுண்டு. அதாவது டைவர்ஸ். மனைவி வாயாடி என்பதாலும் கணவர் வீட்டாரை குறைத்து பேசி அவமானப்படுத்துகிறாள் என்பதாலும் எப்பவும் கணவனை அவன் வீட்டிலிருந்து பிரிக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து அடம் பிடித்து காரியத்தை சாதிக்கலாம் என தாயார் சொல்லிக் கொடுத்ததை நம்புவதாலும் தனக்குள்ள குறைகளை மறைக்க வேறு பிரச்சனைகளை கிளப்புவதால் எப்படியாவது தன் கட்சி ஜெயிக்க வேண்டும் என்று படாத பாடுபடுவதால் கணவனும் மனைவியும் பிரிவதுண்டு. இவ்வாறே இருவருக்கும் வெவ்வேறு வகையில் பிரச்சனை வருகின்றது. வேலை இல்லாதவன் நம்பிக்கை, தொழில் தொழில் அதிர்ஷ்டம் என்பவை பலன் கொடுக்கும். உற்சாகம், நிறம் நிரந்தரம், முறைப்படுத்திய செயல், பூர்த்தி, எதிர்காலம், வீர செயல், விடுதலை, சத்திய வாக்கு, செயல்திறன் ஆகியவை மலர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை. வேலை இல்லாமல் ஆண்கள் பெண்கள் ஸ்ரீ அன்னைக்கு பிரார்த்தனை செய்வதால் உடன் வேலை கிடைப்பது பெரும்பாலோர் அனுபவம். வேலை கிடைக்காததற்கு அவங்களோட பிரார்த்தனையில் சில குறைகள் இருக்கலாம். அதை குறை என்னன்ட்டு அவங்க அறிஞ்சு அதை நீக்கினா அவங்களுக்கும் வேலை கிடைக்கும். மலர் மூலம் சொல்லும் தூது கண்டிப்பாக பிரார்த்தனை கைகூடி வரும். இந்த பிரார்த்தனை கைகூடி வர மலர்கள் வேணும் அப்படின்ட்டு நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நம்ம வேண்டபடி நம்மக்கிட்ட எங்கே இருந்தாவது அந்த மலர் வந்து சேரும். இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.